அவருக்கு பாடி கார்டோ செல்லோ வீடியோவோ எச்சோலையும் கிடையாது அவர்கிட்ட. நாங்கள் போய் அவரை அடித்தா கூட யாரும் கேட்கக்கூட ஆள் கிடையாது. அந்த அளவுக்கு அவர் ஃப்ரீயாக தான் இருந்தார்.
நாங்க அவரை அடிச்சா கூட அதை தடுக்க ஆள் இல்லைன்னு பேட்டி கொடுக்குறாங்க. இது ஒருவேளை சொல்லிக் கொடுக்கப்பட்டு சொல்லுங்கன்னு யாராவது சொல்லி கொடுத்து மக்களையே நான் நேர்ல போய் சந்திக்கிறதுக்கு முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கேன் அப்படிங்கிறத நீங்களே காமிச்சுக்கிற மாதிரி இருக்கு. அப்புறம் என்ன அரசியல் செய்வீங்க? மறைமுக அரசியல் செய்வீங்களா? நம்ம எப்படி வந்து ஒரு மாஸ் கிரியேட் பண்றது, எப்படி கூட்டத்தை நம்ம காட்டுறது, முற்றிலும் தவறானது. நீங்க திமுகவை எதிர்க்கிறீங்களா? அதிமுகவோட நீங்க சேர்ந்து இருக்கிறதுனால எந்த தவறும் இல்லை. இப்ப அரசியல் அனுபவம் இது நீண்ட பயணம். இந்த பயணத்தை நீங்க தொடங்கின உடனே நான் முதல்வராகணும், நான் நாட்டை அப்படி அதெல்லாம் முடியாது. அதெல்லாம் வந்து நாட்டுக்கே ஒரு ஆபத்து. தனி மனிதர் வந்து வீட்டுக்கு போறதுக்கு யார்ட்டையும் பர்மிஷன் கேட்க தேவை. அஜித்குமார் வீட்டுக்கு நீங்க இரவு நேரத்துல போயிட்டு வந்ததையும் நாம பார்த்தோம். அப்ப அதற்கெல்லாம் ஏற்படாத ஒரு கூட்டமோ ஒரு இதுவோ வந்து உங்களுக்கு இது வந்து விஜய் அவர்கள் இன்னுமே வந்து நேரா எதிர்கொள்ள முடியாம சந்திச்சு முடிச்ச பிறகு ஒட்டுமொத்தமாக நான் இந்த குடும்பங்கள் எல்லாம் சந்திச்ச பிறகு அவரோட மனசுல என்ன இருந்துச்சு, மக்களுக்கு என்ன சொல்ல வராருங்கிறத கண்டிப்பாக பத்திரிகையாளர்களை சந்தித்து அதை சொல்லிட்டு போனாதான் தலைவர். அப்ப நீங்க உங்க மேல தவறு இல்லை அப்படிங்கிற இடத்த நீங்க பத்திரிகையாளர்களை சந்தித்து குறைந்தபட்சம் இவர்களை சந்திச்சு முடிச்ச பிறகாவது என் மேல அவங்களுக்கு எந்த கோபமும் இல்லைங்கிறதனாச்சும் நீங்க சொல்லிட்டு போகணும்ல.
சொல்லியிருக்கணும். வணக்கம்.
வணக்கம்.
கரூர் கூட்ட நெரிசல்ல பாதிக்கப்பட்ட குடும்பங்களை இங்க சென்னைக்கு வரவழைச்சு விஜய் அவர்கள் நேற்று சந்திச்சிருந்தாரு. இப்போ சந்திச்சதுக்கு அப்புறமாக என்ன நடந்துச்சு, உள்ள என்ன நடந்துச்சுங்கிறது யாருக்குமே தெரியல. ஏன்னா பத்திரிகையாளர்கள் யாரையுமே அவங்க உள்ள அலோவ் பண்ணல. அதுக்கப்புறம் மறுபடியும் எல்லாரையும் பத்திரமா கரூருக்கும் அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. பாதிக்கப்பட்டவங்கள அவங்க எங்க இருக்காங்களோ அங்க போய் சந்திக்கிறது தான் அறம். ஆனா விஜய் அவர்கள் வந்து இங்க வரவழைச்சு சந்திக்கிறது எப்படி சரியா இருக்கும், அதுவும் அரசியல்ல பொதுமக்கள் பார்வைக்கு இது தப்பா தான் இருக்கும் அப்படின்னு நிறைய விமர்சனங்கள் வருது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு எப்படி வந்து அவங்க அடுத்தடுத்து நடந்துக்கணுங்கிறதே தெரியாத மாதிரி திரு விஜய் அவர்களும் தவெக கட்சிக்காரவங்களும் நடந்துக்கிட்டதை தான் நம்ம பார்க்குறோம். அது முழுவதுமாக அனுபவமின்மைன்னு தான் சொல்லணும். அவங்க சொல்றாங்க போலீஸ் வந்து போக சொன்னாங்க அதனால போயிட்டோம் அப்படின்னு சொல்றதெல்லாமே நான் அன்னைக்கு சொன்னதுதான். அன்னைக்கு வந்து அவர் வந்து கரூர்லேருந்து அதிகபட்சம் திருச்சியை தாண்டி வந்திருக்க கூடாது, திருச்சியிலேயே தங்கி இருந்திருக்கணும்.
ஓகே.
தங்கி இருந்து மக்களை வந்து நேரில் போய் சந்திச்சு அட்மிட் ஆயிருந்தவங்கள போய் பார்த்து அவங்க கூட நான் இருக்கேங்கிற ஒரு ஆறுதலை அந்த நேரத்தில் கொடுத்துருந்தா அது வேறு விதமாக இருந்திருக்கும். இப்போ இவங்க நேற்று சந்திச்ச முறை அப்படிங்கிறது ஒரு சரியான முறை கிடையாது தான். எந்த தலைவரும் அப்படி செய்ய மாட்டாங்க தான். இது யாரும் ஆலோசனை கொடுக்குறவங்க தவறான ஒரு தூண்டுதலா என்னன்னு தெரியல.
ஏன்னா ஒரு தனி மனிதர் வந்து ஒரு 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 வீட்டுக்கு போறதுக்கு யார்ட்டையும் பர்மிஷன் கேட்க தேவையில்லை.
ம். ம்.
பேசிக்கா சொல்றேன். நீங்க வந்து ஒரு 4 நாள் ஒரு 3 நாள் போய் திருச்சியிலயோ கரூர்லயோ தங்கிட்டு ஒரு ஒரு நாளும் ஒரு 10 10 குடும்பத்துக்கு போய் வீட்டுக்கு போய் நீங்க பார்த்துட்டு வரீங்க அப்படின்னா, இல்ல வீக்லி ஒன்ஸ் ஒரு நாள் போய் நீங்க பார்த்துட்டு 10 பேர் பார்த்துட்டு எவ்வளவு முடியுதோ அது வந்து அதுக்கெல்லாம் நீங்க அனுமதி கேட்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா நீங்க தமிழ்நாட்டில் தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, நீங்க வேளாங்கண்ணி சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கும் நிறைய தேவைகள் இருக்கு, போயிருக்கீங்க.
ம். ம்.
சரி, அரசியலுக்கே வந்தாலும் இந்த அஜித்குமார் காவலர்கள் அடிச்சு கொன்னாங்களே, அஜித்குமார் வீட்டுக்கு நீங்க இரவு நேரத்துல போயிட்டு வந்ததையும் நம்ம பார்த்தோம்.
ம். ம். ம்.
அப்ப அதற்கெல்லாம் ஏற்படாத ஒரு கூட்டமோ ஒரு இதுவோ வந்து உங்களுக்கு இது வந்து இது எப்படி இருக்குன்னா, நேரா எதிர்கொள்ள முடியாம அந்த அவர்களை உடனடியாக நேரடியாக எதிர்கொள்றதுக்கு ஒரு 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 தைரியமோ ஒரு மனப்பான்மைங்கிறது, அது துணிச்சல் இல்லாததோ, அது எப்படி தானே சொல்லலாம்.
அந்த தைரியமோ மன தைரியம் இல்லாம.
அதை வந்து அதை வெளிப்பாடாக தான் நான் பார்க்குறேன்.
ம்.
போகணும் அப்படின்னு நினைச்சா டெஃபினட்டாக நேரில் போகலாம். அதுக்கு கோர்ட்டுக்கு போகணும், அது வேணும் இது வேணும், அதெல்லாம் கிடையவே கிடையாது. இன்னொன்று, நீங்கள் இன்னைக்கு போயிட்டு அவங்கள்ட்ட பேசி அவங்கள ஆறுதல் படுத்துறது சரி, உங்களோட விதத்துல அது மனிதாபிமான செயல் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அது மனிதாபிமானமாகவே இருந்துட்டு போகட்டும். ஆனால் அதை ஏற்றுக்கொண்டு அந்த மக்கள் வர்றாங்கல்ல, நம்ம அவர்களை நோக்கி தான் நம்ம கேள்விகளை எழுப்பணும்.
ம். ஓகே.
ஏன்னா ஒரு ஒரு துக்கத்துல ஒரு மனசு நொந்து போய் இருக்கும்போது இன்னும் ஒரு மாதம் கூட முடியல, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்க வந்து மனசை வந்து நம்மளை தேடி வர சொல்றாங்களேங்கிற ஒரு எண்ணம் இருந்திருக்கணும். அது இல்லாம அவங்க வர்றாங்கன்னா அதுல நம்ம இவரை குறை சொல்றதை விட நம்ம அவங்கள தான் குறை சொல்லணும்னு நான் நினைக்கிறேன்.
ம். ஓகே.
இது ஒரு நல்ல தலைமை பண்பாக இருக்காது. அரசியல்ல தொடர்ச்சியா நீங்க பயணம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா மக்களையே நான் நேர்ல போய் சந்திக்கிறதுக்கு முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கேன் அப்படிங்கிறத நீங்களே காமிச்சுக்கிற மாதிரி இருக்கு.
ம்.
அப்புறம் என்ன அரசியல் செய்வீங்க? மறைமுக அரசியல் செய்வீங்களா?
ம்.
வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு அரசியலா, அல்லது பனையூர்ல இருந்துட்டு அரசியல் பண்றதா? அரசியல்னா என்ன? மக்களோடு மக்களாக களத்துல இறங்கி அவர்களுடைய இன்பம் துன்பம், அவங்க கல்யாணத்துக்கு கூப்பிட்டாலும் போகணும், இந்த மாதிரி வேற இது விஷயமா இருந்தாலும் கூட நிக்கணும், எல்லாத்துலேயும் கலந்துக்கணும், பங்கேற்கணும்.
ம்.
கேம்பெயின் போறதுன்னா இந்த ஒரு கேம்பெயினோட முடிய போதா? பல முறை நீங்க பல இடங்களுக்கு திரும்ப திரும்ப செல்லணும், அது மாதிரிலாம் இருக்குல்ல.
ம்.
இப்ப இவர் முன்னாடி செஞ்சிருக்க வேண்டியதை செஞ்சிருக்கணும். முன்னாடி என்ன செஞ்சிருக்கணும்னா, நான் நடிகர்லேருந்து இப்ப நான் அரசியல்வாதி ஆயிட்டேன், இப்ப நான் உங்கள ஒருத்தரா உங்களுக்காக செயல்பட போறேன். அப்ப நீங்க என்ன வந்து ஒரு நேரம் தான் பார்க்க முடியும். நான் இன்னைக்கு என் ஊருக்கு வரேன்னா நான் இன்னைக்கு மட்டும்தான் வருவேன்னு நினைக்காதீங்க, நான் அடிக்கடி வருவேன், நான் அரசியலுக்கு வந்துட்டேன் அப்படிங்கிறத அவர் தெளிவுபடுத்தலை.
ம். ஓகே.
அவங்க அந்த நேரத்துல நினைச்சது நம்ம எப்படி வந்து ஒரு மாஸ் கிரியேட் பண்றது, எப்படி கூட்டத்தை நம்ம காட்டுறது, எப்படி மற்றவங்க மத்தியில எவ்வளவு பெரிய ஒரு பிரம்மாண்ட கூட்டம் இருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்க ஒரு தேர்தல் வியூகம் மாதிரி அதை வச்சுக்கிட்டு அதுல நீங்க காட்டின கான்சன்ட்ரேஷன் அது முற்றிலும் தவறானது.
முதல்ல கூட்டத்தை நீங்க பிரிக்கணும். இது ரசிகர் கூட்டம், இதை வந்து அரசியல் கூட்டம் அப்படிங்கிறத பிரிக்கணும், பிரிச்சிருந்திருக்கணும். உங்களுடைய ரசிகர் மன்றத்திலிருந்தே நீங்க உங்க மாவட்ட நிர்வாகிகள் இப்ப கட்சிக்கு போட்டீங்களா, அவங்களே வந்து பயிற்சி கொடுத்து இந்த கூட்டங்களை எல்லாமே நீங்க சரியான முறையில நடத்திருந்திருக்கணும். இதெல்லாம் வந்து முன்னாடியே செய்ய வேண்டியது.
ம்.
இப்ப முழுவதுமாக ஒரு அரசியல்ல அனுபவமின்மையில தவிச்சிட்டு இருக்கிறதா தான் நான் பாக்குறேன். அவருக்கு அரசியல் மேல ஆர்வம் இருக்கு, இருக்கலாம், தவறு இல்லை, அது எல்லாருக்கும் இருக்கலாம்.
ஆனா அந்த விடயங்களை வந்து கத்துக்கிறதுல அவர் கொஞ்சம் ஸ்லோவா இருக்கிறாரோ? அரசியல் ஆர்வம் இருக்கு, வந்துட்டாரு.
ஆமா,
இப்ப அரசியலை ப்ராப்பரா எப்படி பண்ணணும், ஒரு கூட்டம் கூட்டுறனா எப்படி, அதுல வந்து அவரு லேக் ஆகுறாருன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
நிச்சயமா. அதுல ஒரு நமக்கே தெரியுது இல்ல. இப்ப நான் சொல்றதுதான், இப்ப சினிமாவில வந்து அவர் புதிதாக என்ட்ரி கொடுக்கும்போது ஒரு டைரக்டர் சொல்றதை அப்படியே கேட்டிருப்பாரு. ஆனா இன்னைக்கு வந்து டைரக்டர் சொல்றதையும் தாண்டி தன்னால வந்து என்னென்ன அடிஷ்னலா ஆட் பண்ணி நடிக்க முடியுமோ நடிச்சிருவாரு.
ம்.
ஏன்னா அவர் நல்ல ஒரு வளர்ந்த திறமையான நடிகரா அவர் அதில் துறையில இருக்கார்.
வளர்ந்த நடிகர் ஆயிட்டாரு.
அரசியல்ல இப்பதான் வந்திருக்காரு. இப்ப நீங்க உங்களை சுத்தி உள்ளவங்க எழுதி தரதையோ சொல்றதையோ அவங்க சொல்ற ஐடியாஸையோ அதை மட்டும் பேஸ் பண்ணி போயிட்டு இருந்தீங்கன்னா இது மாதிரியான பிரச்சனைகள் திரும்ப திரும்ப வரும்.
ம்.
அப்போ உங்களுடைய சுய அறிவுக்குள்ள கொண்டுட்டு போய் நீங்க பரிசோதித்து இவங்களே ஐடியா கொடுத்தாலும் மற்றவர்கள் சொன்னாலும் அது சரியானதாக இருக்குமா, இது மக்களுக்கு பாதுகாப்பா இருக்குமா அப்படிங்கக்கூடிய ஒரு இடம் இருக்குல்ல, அந்த இடத்தை நோக்கி இன்னும் நகர தொடங்கலைங்கிறத தான் நம்ம பார்க்குறோம்.
ம். ம்.
அப்ப நகர தொடங்கணும்னா ஒரு அனுபவம் உள்ள கட்சியோட கூட்டணியா வாங்கன்னு நான் சொல்றேன். தவறு இல்லை. நீங்க திமுகவை எதிர்க்கிறீங்களா, திமுகவை எதிர்க்கக்கூடிய அதிமுகவோட நீங்க சேர்ந்து இருக்கிறதுனால எந்த தவறும் இல்லை. அதுல நீங்க உங்க அனுபவத்தை வளர்த்துக்கலாம். அனுபவம் அப்படிங்கிறது தேவை, நிச்சயமாக எல்லா விஷயத்திலுமே தேவை.
ம்.
அதுவும் குறிப்பா அரசியல் அனுபவம். இது நீண்ட பயணம். அரசியல்வாதிகள்லாம் பாத்தீங்கன்னா இப்ப சினிமா துறையில கூடங்க ஒரு 5 வருஷம் இருப்பாங்க, டக்குன்னு ஃபீல்ட் அவுட் ஆகி வெளியில போயிடுவாங்க, மறுபடியும். ஆனா அரசியல்ல பெரும்பான்மையானவர்கள் அரசியல்ல எடுத்துட்டாங்கன்னா ஆயுள் முழுவதும் அரசியல்ல தான் இருப்பாங்க பெரும்பான்மையானவர்கள். அந்த அந்த விஷயத்தை பொறுத்த அரசியல் ஒரு நீண்ட நெடுந்தூர பயணம்.
ம்.
இந்த பயணத்தை நீங்க தொடங்கின உடனே நான் முதல்வராகணும், நான் நாட்டை அப்படி அதெல்லாம் முடியாது.
ம்.
அதெல்லாம் வந்து எப்படி சொல்றது, அதெல்லாம் வந்து நாட்டுக்கே ஒரு ஆபத்து, மக்களுக்கே வந்து அது எதிராகத்தான் போய் முடியுமே தவிர அது சரியானதாக இருக்காது. உங்களை ஆசையில தவறு இல்லை, அதற்கான காலம் எடுத்துக்கணும், அதற்கான பயிற்சி தேவைப்படுகிறது, அதுக்கு நீங்க தயாராகணும் அப்படிங்கிறத தான் நான் சொல்ல வரேன்.
ம். இப்ப இந்த பாதிக்கப்பட்டவங்களை சந்திச்சப்ப கூட ஒரு ரெசார்ட் ஒன்று புக் பண்ணிடுறாங்க. அங்க வந்து பஸ்ல கூட்டு வந்துடுறாங்க.
ம்
வெளியே போகும்போதும் அதே மாதிரி பஸ்ல ஏற்றி அனுப்பிச்சிடுறாங்க. இந்த பாதிக்கப்பட்ட வந்த மக்கள் யாருமே பிரஸ்ஸை சந்திக்க முடியல. தவெக தரப்புல யாருமே பிரஸ்ஸை சந்திக்கல. விஜய் ஆப்வியஸ்லி ஆரம்பத்துல இருந்தே ஒரு பிரஸ்ஸை சந்திக்கல.
ம்
ஒரு போட்டோ கூட வெளியே லீக் ஆகாத மாதிரி, உள்ள என்ன நடந்துச்சுங்கிறது வெளியே தெரியாத மாதிரி இது நடத்தி முடிச்சிடுறாங்க.
ம்
இது சரியான அணுகுமுறையா? கிட்டத்தட்ட இது ஒரு பொது நிகழ்வு மாதிரி தான், எல்லாருக்கும் தமிழ்நாட்டுக்கே தெரிந்த ஒரு துயரம்.
ம் ம்
அதுல பாதிக்கப்பட்டவங்கள சந்திக்க போறேன், நான் சந்திக்க போகும்போது அவங்க கிட்ட என்ன பேசுறேன் எதுவுமே வெளியே வரக்கூடாது அப்படின்னு விஜய் நினைக்கிறது.
ம்.
அதை மாதிரி அவங்க நடத்தியும் முடிச்சிட்டாங்க. ஒரு சில போட்டோஸ் கூட லீக்கே ஆகல. இது சரியான அணுகுமுறையா?
நான் காலையில ஒரு பேட்டி பார்த்தேன். ஒரு அம்மா வந்து 8 பேர் நாங்கள் போயிருந்தோம், எங்க காலில் அப்படியே விழுந்துட்டாரு, 8 பேர் கால்லையுமே விழுந்துட்டாரு, மன்னிப்பு கேட்டாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்றாங்க.
ம். ஓகே. ஆ.
அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல.
ம். தெரியல.
நீங்க சொல்றது மாதிரி இதுல சில கருத்துக்களை வந்து மீடியாவுக்கு சொல்லணும். அவரு அதாவது அவர் மனசுல உள்ளதை அவங்கள சந்திச்சுறாரு. ஒருவேளை அவங்கள சந்திக்கும் போது இவர் எமோஷனல் ஆகுறாரு அப்படின்னே வச்சுக்குவோம், அதை வெளியில காட்ட விரும்பலைங்கிறத கூட ஏத்துக்குவோம். ஆனா சந்திச்சு முடிச்ச பிறகு ஒட்டுமொத்தமாக நான் இந்த குடும்பங்கள் எல்லாம் சந்திச்ச பிறகு அவரோட மனசுல என்ன இருந்துச்சு, மக்களுக்கு என்ன சொல்ல வராருங்கிறத கண்டிப்பாக பத்திரிகையாளர்களை சந்தித்து அதை சொல்லிட்டு போனாதான் தலைவர். அதையுமே நீங்க சொல்ல முடியல, அதையுமே உங்களுக்கு சொல்றதுக்கு நான் மறுபடியும் அந்த தைரியம்ங்கிற வார்த்தையை ஏன் எனக்கு பயன்படுத்த வருதுன்னா, உண்மையாகவே தைரியமான அரசியல்வாதியாகத்தான் இருக்கணும். அரசியல்வாதி நீங்க எந்த தப்பும் செய்யலைல்ல, நீங்க தப்பு செய்யலன்ட்டீங்க, சட்டம் சதி இருக்குங்கிறீங்க, சட்ட ஒழுங்கு பிரச்சனை, ஆமா ஆமா ஆமா, இதுல வந்து அரசு தான் முழு பொறுப்பெடுத்துக்கணும், காவல்துறை அதிகாரிகள், இவங்க உளவுத்துறை, இது மாதிரி பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைக்கிறீங்க, இது எல்லாமே ஒரு புறம் இருக்கு, சிபிஐ விசாரணையில இருக்கு, அதனால அதை பற்றி நம்ம பெருசா பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமா, நாங்க தப்பு செய்யல, சதி இருக்குங்கிறீங்க, அதனாலதான் சிபிஐ போகணும்னு கேட்டீங்க, எல்லாம் கிடைச்சிருக்கு
அப்ப நீங்க உங்க மேல தவறு இல்லை அப்படிங்கிற இடத்த நீங்க பத்திரிகையாளர்களை சந்தித்து குறைந்தபட்சம் இவர்களை சந்திச்சு முடிச்ச பிறகாவது என் மேல அவங்களுக்கு எந்த கோபமும் இல்லைங்கிறதனாச்சும் நீங்க சொல்லிட்டு போகணும்ல.
சொல்லியிருக்கணும். கண்டிப்பா.
என் மேல எனக்கு அவர்கள் எல்லா குடும்பமும் என் குடும்பம் மாதிரி தான், நான் அவங்க வீட்டு பிள்ளையா தான் நான் இருக்கேன்னு சொல்லியிருக்கேன், அவங்களோட கடைசி வரைக்கும் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கேன், இதெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம், இப்படிலாம் சொல்றாங்க அப்படிங்கிறத, அதை எல்லாமே சொல்லி நான் இருப்பேன், இப்படிதான் இருப்பேன், இதுக்கு வந்து இவங்க குடும்பத்துல என் மேல கோவம், அட்லீஸ்ட் நீங்க மக்கள் மத்தியில் அதை சொல்லும் போது உங்களுக்கான ஒரு ஸ்கோர்னாவது கூடும்ல, நீங்க அதை கூட சொல்லலை அப்படின்னு சொன்னா, இப்ப அந்தம்மா பேட்டி கொடுக்கும் போதே என்ன சொல்றாங்கன்னா, யாரும் பின்னாடி வரல, யாரும் கூட வரல, ஃபோன் கூட இல்லை, நாங்க அடிச்சா கூட, நாங்க அவரை அடிச்சா கூட அதை தடுக்க ஆள் இல்லைன்னு பேட்டி கொடுக்குறாங்க.
உண்மையிலே அங்க போய் சந்திச்ச மக்கள் கொடுத்த பேட்டி.
சந்திச்ச ஒரு உமன், ஒரு லேடி பேசுறாங்க. அவங்க பேசும்போது அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு அப்ப நமக்கு என்ன தோணுது, ஒருவேளை அவங்க அந்த அளவுக்கு கோவமா இருந்தாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது இல்ல, எங்க மேலதான் தப்பு, நாங்க தான் போனோம், நாங்க தான் குழந்தைங்களை அழைச்சிட்டு போனோம் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஆனா அந்த பேட்டியை பார்க்கும்போது நாங்க அடிச்சா கூட கூட யாரும் இல்லாத அளவுக்கு அவர் வந்து தனி மனுஷனா வந்தாரு அப்படிங்கிறாங்க.
ஓகே.
இது ஒருவேளை சொல்லி கொடுக்கப்பட்டு சொல்லுங்கன்னு யாராவது சொல்லி கொடுத்து சொன்னாங்களா, அது நமக்கு தெரியாது.
அது நமக்கு தெரியாது. ஆனா அவங்க சொன்னது இதுதான்,
அவங்க சொன்னது இதுதான். இதுல என்ன நமக்கு இப்ப ஒண்ணுமே புரியல பாருங்க. இப்ப ஒரு தலைவர் அப்படிங்கிறவரு நல்லபடியா அவங்களெல்லாம் சந்திச்சு முடிச்சுட்டு என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும் இதுல நாங்க உங்களுக்கு எப்போதும் உறுதுணையா இருப்போங்கிறதையும் நாங்க தெரிவிச்சிருக்கோங்கிறத ஒரு பத்திரிகையாளர் சந்திச்சு சொல்றதுதான் ஒரு தலைமை பண்பாக பார்க்கப்படும்.
என்னென்ன நடந்துச்சுங்கிறது அவரா சொல்லணும்.
இப்ப நீங்க தலைமை பண்புடைய அரசியல் தலைவராக விஜய் அவர்கள் இருக்காரா அப்படின்னு கேட்டா, அட் பிரசன்ட் அப்படின்னு கேட்டா, இதுல நான் நீங்கன்னு இல்லை. ஒருவேளை நீங்க விஜய் ரசிகராக கூட இருங்க, விஜய் அவர்களோட கட்சிக்காரராக கூட இருங்க, ஒரு பொதுவான கருத்து இல்லை அப்படிங்கிறது தான். தகுதி வாய்ந்த தலைவர்னா என்னன்னா துணிச்சலா எதிர்கொள்ளணும்.
ஒரு ஒரு வீரம் இருக்கணும்ல ஒரு தலைவருக்குன்னா அடிப்படை பண்பே வீரம் தான்.
கண்டிப்பா.
ஏன்னா நாம மக்களுக்காக இருக்கோம், மக்களுக்காக பேசுறோம் அப்படிங்கும்போது அந்த வீரம் தானாகவே வந்துடும். இப்ப நீங்க எடுத்துக்காட்டுக்கு நான் மற்றவர்களெல்லாம் சொல்ல விரும்பல. நான் 9-10 வருஷமா மக்களுக்காக களம் கண்டுட்டு இருக்கேன். நான் நிறைய இடத்துல நிறைய செயல்களை அதிரடியா அந்த இடத்துலயே சுட்டி காமிச்சிருக்கேன். அரசாங்கத்தை நோக்கி கேள்விகள் பல எழுப்பியிருக்கேன், ஆர்ப்பாட்டங்கள் செய்திருக்கேன், போராட்டம் செய்திருக்கேன், என்னென்னமோ செய்திருக்கேன். ஆனா இதற்கெல்லாம் எனக்கு என்ன துணிச்சல் இருக்குன்னா, மக்களுக்காக நாம செய்யறோம், நமக்கு எது நடந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு நோக்கம் எண்ணம் இருக்குல்ல, அந்த எண்ணம் எனக்கு வலுவா இருக்கு.
ம் ம் ம்
அதனால என்னுடைய பயணத்துல நான் தொடர்ந்துகிட்டே இருக்கேன். அந்த எண்ணம் இருக்கிறவங்களுக்கு தானாகவே அந்த பேச்சு வந்துடும். அந்த அந்த அதை வெளிப்படுத்தணுங்க, வெளிப்படுத்தியே ஆகணும்.
ம்
வெளிப்படுத்தலைன்னா என்ன, நம்ம என்னன்னே தெரியாம போயிடுவோமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும்ல. அதனால விஜய் அவர்கள் இன்னுமே வந்து அரசியல்ல அவருக்கான ஒரு இடத்தை பிடிக்கணும் அப்படின்னு சொன்னா நிறைய படிநிலைகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
புரியுது. இப்ப இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமாக அதிமுகவும் பாஜகவும் வந்து தவெகவுக்கு சப்போர்ட்டா பேசினாங்க. பேசுறது மூலமாக தங்கள் கூட்டணிக்கு அவங்க இழுத்துக்கலாம் அப்படின்னு அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி போடுறாங்கிறது பெரிய விமர்சனமா வந்துச்சு. நீங்களும் பார்த்திருப்பீங்க, எவ்வளவோ டிவி சேனல்ஸ் டிபேட்ஸ்ல பேசிட்டாங்க.
ஆமா.
இதை காரணம் காட்டி தவெகவுக்கு பயம் காட்டி இந்த மாதிரி பாருங்க எப்படி நீங்க மாட்டிக்கிட்டீங்க, திமுக உங்களை இனிமே சும்மா விடாதுன்னு நம்ம பக்கம் இழுக்க பாக்குறாங்க அப்படின்னு நிறைய சொல்லப்பட்டுச்சு.
ம் ம்
கிட்டத்தட்ட அந்த கூட்டணிக்கான சமிகைகளை உறுதிப்படுத்தும் விதமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தவெக கொடி வருது. ரெண்டு கட்சியும் நினைக்கிற மாதிரி தான் நடக்குது.
ம்
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போற இடங்கள்ல தவெக கொடி பறக்குது, இவரும் பாருங்க கொடி பறக்குது அப்படின்னு சொல்றாரு.
ம்
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கொங்கு பகுதிக்கு போகும்போது தவெக தரப்புல இருந்து வரவேற்பு பேனர்கள் வைக்கிறாங்க.
ம்.
ஸோ இப்படி ஒரு விஷயம் நடக்குது. ஸோ இப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கூட்டணிக்கு அவங்க போக போறாங்கிறதுனாலையும், நீங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய அதிமுக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறதுனாலையும் விஜயோட இந்த குறைபாடுகள் இந்த பிரச்சனைகளை வந்து நீங்களும் கொஞ்சம் சாஃப்டா ஹேண்டில் பண்றீங்களோ? இப்போ இதே விஜய் அதிமுக கூட கூட்டணி வராத மாதிரி இருந்திருந்தா இன்னும் நீங்க ஹார்ஷா பேசியிருப்பீங்களோன்னு எனக்கு தோணுது.
இல்ல, ஹாஷா பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. என்னன்னா ஒரு ஒரு மனுஷனா வந்து அவர் ஏதோ நினைக்கிறாரு, ஏதோ பண்றாரு. நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்றேன், அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுலலாம் இந்தியா ஜனநாயகத்துக்கு யார் வேணாலும் அரசியல் படி ஆரம்பிக்கலாங்க.
ஆமா.
இதே கருத்தை தான் நான் முன்வைக்கிறேன். இதுல ஹாஷா பேசுறது அப்படிங்கும் போது நான் அதற்காகலாம் நான் என்னுடைய நிலைப்பாட்டுல நான் ஸ்டெடியா தான் இருக்கேன். அவரை பொறுத்த வரைக்கும் அரசியலுக்குள்ள ஏன் வந்தாருங்கிற கேள்வியை நான் இப்ப பொதுக்கூட்டம் போன வாரம் போட்டு 2ஆம் தேதி போட்ட பொதுக்கூட்டம் மேடையில கூட நான் பேசியிருக்கேன். அதாவது நீங்க ஒரு துறையில இருக்கீங்கன்னா அந்த துறையில நீங்க மேலும் மேலும் வளர்ந்து ஆஸ்கார் விருதுக்கு போற அளவுக்கு ஒரு பெரிய ஆளா நீங்க வந்தீங்கன்னா ஒரு தமிழ் சமூகத்துக்கே ஒரு மகிழ்ச்சியா இருந்திருக்குமே அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன்.
ம்
இன்னமும் அதுதான் நினைக்கிறேன். பட் அவங்க ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறப்ப அந்த ஆசையை நம்ம போயிட்டு கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்கணும்னு அவசியம் எனக்கு இல்லை.
கரெக்ட்.
ஆனா அதற்கான ஆமா இதுதான் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல முடியாது.
நம்ம வந்து நீ இதுதான் பண்ணணும் இதான் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல முடியாது.
இதற்கான தகுதி அப்படிங்கிறது அடிப்படையிலேயே முன்னதாக இருந்துச்சா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டாலும் அந்த தகுதி இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்
இப்ப நீங்க இந்த சம்பவம் குறித்து கேள்விகள் கேட்கும் போது இதெல்லாம் வந்து அவங்க முன்னாடியே பண்ணியிருந்திருக்கணும், அந்த கூட்டத்தை பிரிச்சு கையாண்டிருக்கணுங்கிறதெல்லாம் இது என்னுடைய ஒரு கருத்துக்கள். இந்த கருத்துக்களை அவங்க ஏத்துக்கிறாங்க, ஏத்துக்கலைன்னா அவங்க வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் மக்களை பாதுகாக்க வேண்டியது என்னை போன்றவரோட கடமை.
ம் ம்
அப்ப நான் மக்களை நோக்கி தான் என்னோட கேள்விகளை வைக்கணுங்கிறத தான் நான் இப்ப முடிவா இருக்கேன். ஏன்னா வந்துட்டாங்க, திரும்ப திரும்ப அவங்கள கிரிட்டிசைஸ் பண்ணிட்டே இருக்கிறதுனால ஒன்றும் லாபம் கிடையாது.
ம் ம்
இப்ப நான் வந்து அவருக்கு முழு தகுதியுடைய ஒரு அரசியல்வாதியாக இருக்காருன்னா இல்லை. அதை தான் நான் விடையா சொல்றேன். அவருக்கு இன்னும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் தேவைப்படுது, நிறைய படிக்க வேண்டியது இருக்கு, நிறைய பயிற்சிகள் தேவைப்படுது, சுய அறிவை பயன்படுத்த வேண்டியது இருக்குன்னு தான் சொல்லிட்டேனே. இதை விட என்ன அவரை சொல்ல முடியும்?
இப்போ
அவர் யாரோ எழுதி கொடுக்கறதையும் யாரோ 4 பேர் சொல்ற ஆலோசனையும் கேட்டுட்டே போனாருன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி இன்னும் பல சம்பவங்களை நம்ம பார்க்க வேண்டியது வரும். இப்ப முத நாள் தான் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க, ரைட்?
2000
முத நாள் பர்மிஷன் கொடுத்துருக்காங்கன்னா ஒரு தலைவராக இவ்வளோ பெரிய நடிகரா இருக்கும், நம்மளை பார்க்க சின்ன சின்ன பிள்ளைங்களாம் வந்துட போகுது, முத நாள் பர்மிஷன் கொடுத்தா அவர்களுக்கான பாதுகாப்பை நம்ம கட்சி சார்பாக என்ன வழங்குறோங்கிற கேள்வி எழுப்பியிருப்பாங்கல்ல. அது ஒரு நல்ல அரசியல் தலைவராக இருந்தா எழுப்பியிருப்பாங்க, அனுபவம் மிக்கவராக இருந்தா எழுப்பியிருப்பாங்க. அப்ப இந்த இடத்துல அவர் கம்ப்ளீட்லி டிபெண்ட் பண்ண, அவர் ஒரு யாரையோ சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியா இருந்துட்டு இருக்காரு. அவங்க பார்த்துப்பாங்க, இரண்டாம் கட்ட தலைவர் பார்த்துப்பாங்க, அங்க உள்ள ஆட்கள் கரூர்ல உள்ள பொறுப்பாளர்கள் பார்த்துக்குவாங்க. இந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்ல இருந்ததுனாலதான் இந்த சம்பவமே. நீங்க ரெண்டையுமே பார்க்கணும். ஒரு குறைன்னு சொல்லும் போது நான் ஃபர்ஸ்ட் டேல இருந்து இப்ப வேற சொல்றது இதே ஒரே கருத்து தான்.
ரெண்டு பேருக்கும் பொறுப்பு இருக்கு, ரெண்டு பேர் பக்கமும் தவறு இருக்கு.
ரெண்டு பேருக்கும் பொறுப்பு இருக்கு அப்படிங்கிறத நான் எந்த இடத்துலயுமே நான் எதுவுமே சொல்லலைங்க. யாருக்கு கூட குறைச்சேன்னு பார்க்கும்போது இவங்களுக்கு அனுபவம் இல்லைங்கிற இடத்துல இவங்களை செகண்டரியா போடுறாங்க, இவங்க வேணும்னே இவங்க சதி செஞ்சுட்டாங்களாங்கிற இடத்துல இவங்களை முன்னிலையில போடுறாங்க, அவ்வளவுதான். கரூர்ல அங்க பிணவரை வாசல்ல நின்று சொல்றேன், ஏங்க ஒரு நடிகருக்காக போய் இவ்வளவு பெரிய கூட்டமா வந்து இப்படி செத்து போயிட்டீங்களே, ஒரு இராணுவத்துல செத்துருக்கலாம், ஒரு போர்க்களத்துல செத்துருக்கலாம், ஒரு போர்ல செத்துருக்கலாம், இப்படி போய் ஒரு நடிகருக்காக போய் சாகலாமாங்கிற கேள்வியை நான் எழுப்புனேன். அந்த மனவேதனையோட அந்த இடத்துக்கே முதல் ஆளாக நானும் போயிட்டேன். காலையில 8 மணிக்கெல்லாம் நான் கரூர்ல இருந்தேன். அப்ப நைட்டு 12 மணிக்கு இங்க சென்னையில இருந்து கிளம்புறோம். அப்ப வந்து என்னுடைய நோக்கம் முழுவதுமாக மக்களுக்கானது தானே தவிர ஒரு நபரை தாக்கிக்கிட்டே இருக்கணுங்கிறதோ ஒரு நபரை வந்து அட்டாக் பண்ணிட்டு இது என்னோட நோக்கமே கிடையாது.
ஓகே, இப்போ 2026 தேர்தலுக்கு அவருக்கு என்டிஏ கூட்டணி தான் சரியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, அவர் தொடர்ச்சியாக திமுகவை எதிர்க்கிறாருங்க. திமுகவை எதிர்க்கிறதுனால அப்ப பலமான ஒரு கூட்டணியாக அவருக்கு இருக்கணும். நான் இன்னைக்கு அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அவர்களுடைய பொறுப்பாளர்களா இருக்கட்டும், ரூட் லெவல்ல இருக்கட்டும், பூத் கமிட்டி மெம்பர்ஸ் போடுறதா இருக்கட்டும், இது மாதிரியான வேலைகள்லாம் முன்பாகவே தொடங்கி அவர்கள் தேர்தலை எதிர்கொள்வதற்கு பிரச்சாரம் வரைக்கும் முக்காவாசி தொகுதிக்கு முடிச்சாச்சு. நேரடியாக அந்தந்த தொகுதிக்கே போயிட்டு வந்துட்டாரு எதிர்கட்சி தலைவர் அவர்கள்.
எடப்பாடி.
அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு வந்து தவெக வர்றதுனால பெனிஃபிட்டா அல்லது பெனிஃபிட் வந்து தாவேக்காவுக்கு அதிமுகவோட வர்றது பெனிஃபிட்டா, இப்படி ரெண்டையும் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு இவர்களால பெனிஃபிட் அப்படிங்கிறத விட தவெகவுக்கு தான் பெனிஃபிட் கூட. ஏன்னா இவருடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது ஒரு இடத்துலலாம் இல்லை, பரவலாக இருக்கு, இளைஞர்கள் இருக்காங்கிறத ஏற்றுக்கிறோம். அது பர்சன்டேஜ் டிஃபர் ஆகும், ஒரு இடத்துல 8, ஒரு இடத்துல 10, ஒரு இடத்துல 11, ஏதோ 5 10 இப்படி பிரிஞ்சு கூட இருக்கலாம்னு வச்சுங்களேன். பட் வாக்குகள் இருக்குங்கிறது மாற்றுக்கிறது கிடையாது. அப்ப அவங்க வந்து இப்ப எலெக்ஷன்ல தனியா நின்று கண்டெஸ்ட் பண்ணா எதற்குமே உபயோகம் இல்லாதவர்களாக யாருடைய வெற்றிக்கோ இவர்கள் காரணமாக அமைவாங்க.
அப்ப அது யூஸ்ஃபுல்லா பயன்படுத்தணுங்கிறீங்க.
அதை யூஸ்ஃபுல்லா பயன்படுத்திக்கணும், நம்ம மக்களுக்கும் நல்லதா இருக்கும். இவர்களுடைய இந்த ஆட்சி, திமுகவுடைய ஆட்சி வந்து முழுவதுமாக அதிகார துஷ்பிரயோகங்கள் பண்ணி அவங்க மன்னராட்சி முறை மாதிரி அவங்க குடும்பத்துல உள்ளவங்க தான் நல்லா இருக்கணுங்கிற மாதிரி கொண்டுட்டு வந்து பல்வேறு இன்னல்களை எல்லா துறைகள்லையுமே சந்திச்சுட்டு இருக்கணும். விவசாயிகளும் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அரசு ஊழியர்களும் கஷ்டப்படுறாங்க, தற்காலிக பணியாளர்கள் கஷ்டப்படுறாங்க, போக்குவரத்து துறையில கஷ்டப்படுறாங்க, செவிலியர்கள் கஷ்டப்படுறாங்க. இப்படி நான் அடுக்கிக்கிட்டே போகலாம். அவங்க கொடுத்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றல. அப்ப திமுக சைடு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இந்த ஆட்சியை மாத்தணும் அப்படிங்கிற இடத்துல எல்லாரும் ஒற்றுமையா செயல்பட்டா வெற்றி அப்படிங்கிறது அவர்களுக்கும் இருக்குமே. ஒரு குறிப்பிட்ட நபர்களை மக்கள் பிரதிநிதியாக மாத்தலாமே. இப்ப அவருக்கு ஒரு துணை முதல்வர் வேணும்னு கேட்டா கூட அந்த துணை முதல்வருக்கான தகுதி கூட விஜய்க்கு கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். There is no difference between Udhayanidhi and Vijay. முதல் படிதாங்க இது, முதல் தேர்தல்.
புரியுது எனக்கு, படிப்படியா ஏறுங்கிறீங்களா?
ஒரு அன்டெஸ்டட் பொலிட்டிக்கல் பார்ட்டி தான் நீங்க. நீங்க தேர்தலை சந்தித்து இவ்வளவு வாக்கு வங்கிகளை நிரூபித்த ஒரு கட்சி கிடையாது. அப்படி இருக்கும்போது அதற்கு என்னவோ அதற்கான விஷயத்தை நோக்கி அதை நீங்க கத்துக்கிட்டு ஒரு 4.5 வருஷம் முதல்வராக இருந்திருக்காரு எதிர்கட்சி தலைவர். அவர் கூடலாம் நீங்க ஒரு தலைவராக பயணிக்கும் போது அந்த இடத்துல உங்களுக்கு அரசியலை கற்றுக்கொள்வதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கும். ஒருவேளை எதிர்காலத்துல நீங்க ஒரு நல்ல அரசியல்வாதியாக மாறுவதற்கு ஒரு வாய்ப்பாக அது இருக்குங்கிறத தான் நான் சொல்ல விரும்புறேன்.
ஓகே, நன்றி.
Thank you.